Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எக்ஸாக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி what happen in Andhra Pradesh அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோனுடைய கண்டினியூட்டி மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ அப்படின்றதும் இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதுவும் நம்ம சேனல் இருக்குது, மறக்காமல் போய் பார்த்துருங்க. அப்பார்ட் ஃப்ரம் that, நம்ம இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இப்போ மத்தியில் யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்ற முடிவு எடுக்கக்கூடிய விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று nitishkumar, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா chandrababunaidu அப்படின்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தோம் அப்படின்னா கிங் மேக்கர்ஸா இப்போ உருவெடுத்திருக்காங்க அப்படின்றது மத்திய அரசியல் இருக்கு இல்லையா, மத்திய அரசியலில் ரொம்ப பெரிய பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எலெக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா Modi மறுபடியும் மூணாவது முறையா பிரதமர் ஆயிடுவாரு. Modi three point O version அப்படின்றத நீங்க எல்லாம் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி முன்னெடுப்புகள் தான் பாஜக சார்பில் இருந்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இரநூறு முந்நூறுலாம் கிடையாது, அடிச்சா நானூறு தான் அப்படின்ற மாதிரி நானூறு இடங்களுக்கு மேல நாங்க வந்துட்டு தனிப்பெரும்பான்மையா வின் பண்ணுவோம். பாஜக இருக்கு இல்லையா, பாஜக வின் பண்ணதுக்கு அப்புறமா காங்கிரஸ் இருக்கிற இடமே தெரியாம போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்லாம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் காங்கிரஸை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா இந்த வாயிலா ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறமா இருக்காது. கண்டிப்பா இந்தியா கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Modi இருக்கார் இல்லையா, Modi எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லியே தெரியாது. அது மட்டும் இல்லாம அவர் பண்ண எல்லா பிரச்சனைகளுக்காகவும் பார்த்தோம் அப்படின்னா அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இடி விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா அதை வச்சா இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு எதிர்கட்சி தலைவர்களை ரொம்ப அதிகப்படியான துன்புறுத்தல்கள் அப்படின்றத பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே அவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியா கூட்டணி சொன்ன மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் அப்படின்றத கொடுத்து பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மைக்கான இடங்கள் அப்படின்றதே கிடைக்காம விட்டுருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது தொகுதிகள் இருந்தாதான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற இந்த சுச்சுவேஷன்ல ரெண்டு பேரினுடைய ஆதரவு அப்படின்றது பாஜகவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இப்ப பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ரொம்ப முக்கியமா nitishkumar, இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா chandrababunaidu அப்படின்னே சொல்லலாம். பட் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அந்த ரெண்டு பேருமே எதுக்கு பெயர் போனவங்கன்னா கூட்டணியை மாத்துறதுல அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே ஆல்ரெடி பாஜகவோட கூட்டணி அப்படின்றதுல இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே பல டைம் பாஜகவுடைய கூட்டணி அப்படின்றதுல இருந்து வெளியே வந்திருக்காங்க, மறுபடியும் உள்ள போயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு நிலையான ஒரு இடம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கான தேவை அப்படின்றத அந்த கட்சி பண்ணுது அப்படின்ற பட்சத்துல அவங்க கூட இருப்பாங்க. அதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருவாங்க. இந்த கூட்டணி தர்மம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கிடையவே கிடையாது அப்படின்றதுனால இந்தியா கூட்டணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தைரியத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாஜகவால ஆல்ரெடி பாதிக்கப்பட்ட கட்சிகள் தான் ரெண்டு பேருமே. சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, இல்லை nitishkumar ஆ இருந்தாலும் சரி. nitishkumar இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இந்தியா கூட்டணி இருக்கு இல்லையா, இந்தியா கூட்டணியில ஒரு முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்டவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டாலினுக்கும் nitishkumarக்கும் இந்த ஹிந்தி பேசுகிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் கூட கிளாஷஸ் அப்படின்றதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்தியா கூட்டணியிலேருந்து யார் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அவங்க டிசைட் பண்ணல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஜெயிச்சுக்குவோம், அதுக்கப்புறமா யாரு அப்படின்றத பேசிக்குவோம், இப்போ நம்ம அதை டிசைட் பண்றோம் அப்படின்ற பட்சத்தில் பலருக்கும் மனசங்கடங்கள் அப்படின்றத ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருக்கிறதுலே பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட் சீனியர், அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிளான பர்சன் அப்படின்னா அது வந்துட்டு nitishkumar தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல்ஸ்லாம் வெளியே வந்துச்சு. nitishkumarக்குமே பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு கூட சொன்னாங்க. பட் nitishkumarஐ பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி தான் முக்கியம், நான் பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நினைச்சதே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிக்கிட்டு இருந்தாப்புல. பட் திடுதிப்புன்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லிலாம் தெரியல. இந்தியா கூட்டணியில பார்த்தோம் அப்படின்னா எனக்கான இடம் இருக்கு இல்லையா, எனக்கான சரியான இடம் அப்படின்றத வந்து அவங்க கொடுக்கல. அதனால நான் வந்துட்டு இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறினேன் அப்படின்னு சொன்னவர் எதிர்முகமான பாஜகவினுடைய கூட்டணிக்கு போய் சேர்ந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ ஒரு தொங்கு பாராளுமன்றம் தான் உருவாகும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்திருக்கிறதுனால அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க, இவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. ஏன்னா எப்ப எப்படி யார் காலம் வருவாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது அரசியல்ல நிரந்தரம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்தியா கூட்டணி சைடில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை என்டிஏ கூட்டணி சைடில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த டைம்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா பல மாநிலங்களில் ஜெயிச்ச எம்பிக்கள் கூட குதிரை பேரங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. சரத்பவார் இருக்கார் இல்லையா, ஸோ மகாராஷ்டிரால பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுல ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி பிஜேபி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அங்க இருந்த உத்தவ் தாக்கரேவா இருந்தாலும் சரி, இல்லைன்னா கட்சிகளை உடைச்சதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான பாவங்கள் அப்படின்றது மோடியை பழி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மகாராஷ்டிரா அவங்களுடைய கையை விட்டு போனது அப்படின்றது பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா, உத்தரப்பிரதேசமும் கையை விட்டு போயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு மாநிலங்கள்ல அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கான இடங்கள் அப்படின்றது அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பட்சத்துல முன்னாடியே எல்லாரும் சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவங்க தனிப்பெரும்பான்மையான ஆட்சி அப்படின்றத அமைச்சிருக்க முடியும். இந்த ரெண்டு மாநிலங்கள் கையை விட்டு போனது அப்படின்றது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. அதனால இப்ப nitishkumar இல்லைன்னா chandrababunaidu இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரை நம்பி இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்றது உருவாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சந்திரபாபு நாயுடுவை பத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் பல நேரங்கள்ல கிங் மேக்கரா திகழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆந்திராவினுடைய அரசியல்ல ஒரு ஹீரோவா இருந்தாலும் கூட மத்திய அரசியல்ல பல டைம் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறது, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா பிரதமருக்கு வெளியில இருந்து அதிகாரம் அப்படின்றத தரது, வெளியில இருந்து சப்போர்ட் தரது அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல தேவகவுடா இருக்கார் இல்லையா, தேவகவுடா வந்துட்டு அவர் பிரதமர் ஆகும்போதும் இவருடைய சப்போர்ட் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுல தேவைப்பட்டுச்சு. அந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா chandrababunaidu இருக்கார் இல்லையா, சப்போர்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நைன்டீன் நைன்டி நைன்ல பார்த்தோம் அப்படின்னா வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய் இருக்கார் இல்லையா, அவர் பிரதமர் ஆகும்போதும் ரொம்ப பெரிய சப்போர்ட் அப்படின்றது தேவைப்பட்டுச்சு. அந்த டைம்லயும் இதே chandrababunaidu தான் பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் அப்படின்றத கொடுத்திருந்தாரு. இப்ப மறுபடியும் chandrababunaidu எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது அமைஞ்சிருக்கிறதுனால ஹீரோவா chandrababunaidu உருவெடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பட் சந்திரபாபு நாயுடுக்கும் பிஜேபி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ரொம்ப பெரிய சித்தாந்த கொள்கைகள் அப்படின்றதெல்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய பாசப்பிணைப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எதுக்காக இந்த எலெக்ஷன்ல chandrababunaidu பிஜேபியோட கூட்டணி வச்சாரு அப்படின்றதான் பல பேரோட கேள்வியாகவும் இருந்துச்சு. பட் மாநிலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப பெரிய அசுர பலத்தோட இருக்காரு. அவருக்கு அகேன்ஸ்டா நமக்கு ஒரு பலமான கூட்டணி தேவை அப்படின்றதுனாலதான் ஜனசேனா இருக்கு இல்லையா, பவன் கல்யாணுடைய ஜனசேனா கூடயும் பிஜேபியோடையும் அவர் கூட்டணி வச்சாரு அப்படின்ற டாக்கும் இருக்கு. ஸோ கூட்டணி வச்சு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே எக்கச்சக்கமான இடங்கள்ல முன்னிலையோட ஜெயிச்சிருக்கிறதுனால இப்போ அவருக்கு பிஜேபியினோட சப்போர்ட் அப்படின்றது மாநிலம் இருக்கு இல்லையா, மாநில அரசியல்ல தேவையில்லாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. மாநில அரசியல்ல தேவையில்லாத ஒரு விஷயமா மாறி இருக்கிறதுனால இப்ப மத்திய அரசியல்ல சந்திரபாபு நாயுடுடைய ரோல் இருக்கு இல்லையா, நம்ம பிஜேபிக்கு போறோம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா Modi க்கு கீழே இருக்கணும், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத நம்ம அனுசரிக்கணும். இதே இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் இருக்காங்க இல்லையா, காங்கிரஸ் உட்பட மற்ற எல்லா எதிர்கட்சியுடைய மனப்பான்மையும் இப்ப என்ன இருக்குன்னா ஒரு டஃப் ஃபைட் அப்படின்றத வந்து நம்ம கொடுத்து மேலே வந்தாச்சு, தொங்கு பாராளுமன்றம் தான் உருவாக போகுது அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சாச்சு. ஸோ இந்த மாதிரியான டைம்ல பிரதமர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்துல இத்தனை நாள் ஒன்னா இருந்து போராடினதுக்கு அவசியமும் இருக்காது, அதுக்கு ஒரு அர்த்தமும் இல்லாம போயிடும். அதனால பிரதமர் பதவி நம்ம யாருக்கும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, nitishkumar ஆ இருந்தாலும் சரி, இல்லை சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்ல யார் இங்க ஆதரவு அப்படின்றத தராங்களோ அவங்களே பிரதமரா இருக்கட்டும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மைண்ட் செட் பார்த்தோம் அப்படின்னா chandrababunaidu இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இனி chandrababunaidu என்ன முடிவெடுக்க போறாரு, சந்திரபாபு நாயுடுடைய கைகள்ல இருக்கு. இன்னொரு பக்கத்துல nitishkumar இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி இந்தியா கூட்டணியை விட்டு வெளியே போனவர். அவரும் chandrababunaidu மாதிரியே பார்த்தோம் அப்படின்னா பல டைம் பாஜகவை சப்போர்ட் பண்றது, அதுக்கப்புறமா திடுதிப்புன்னு பாஜகலேருந்து வெளியே வர்றது, மறுபடியும் பாஜகக்கே போறது அப்படின்ற விஷயங்களை ரிப்பீட்டடாக பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான். ஸோ இந்த ரெண்டு பேருமே நிலையான ஆட்கள் இல்லை அப்படின்றதான் இந்தியா கூட்டணியை ஒரு உற்சாகத்தில் ஆழ்த்திருக்கு. பட் Modi யை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஆட்சியை அமைச்சிடுவோம் இவங்களை வச்சு. ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா நம்ம மொட்டை அமித்ஷா இருக்காரு, அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆட்சி அமைச்சிட்டா எதிர்க்க எதிர்முகாம் இருக்கு இல்லையா, எதிர்முகாமில் இருக்கக்கூடிய பல எம்பிக்களை நம்மளால கூப்பிட்டுக்க முடியும், நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத பண்ணிட முடியும். அதுக்கு முக்கியமான விஷயம் நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப தீவிரமா உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற சுச்சுவேஷன்ல தான் இப்போ இந்திய அரசியல் இருக்கு. நீங்க யார் பிரதமராக வரணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்க.